ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடக்கும் சம்பவங்களில் இன்று கடவுள் இருக்காரா இல்லையா கோபத்தில் எல்லாரும் சொல்வது. ஆமாங்க, நம்ம இந்தியாவில் மட்டும் மூன்று மார்க்கங்களை சேர்ந்தவங்க இருக்கிறோம், அதிகமாக இருக்கிறோம். இந்த மூன்று மார்க்கங்களும் சேர்ந்தவங்க அன்பாகவும் நட்பாகவும் ஒரு சில குடும்பங்கள் இருக்கிறது. இந்த மூன்று மார்க்கங்களை சேர்ந்தவங்களையும் சண்டை போடுறவங்க, அடிதடி போடுறவங்க, பேசினாலே கோவப்படுறவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அப்போ கடவுள் எங்கே இருக்கிறாரு? அவர் ஒருவர் தானே சொல்கிறாங்க அப்படின்ட்டு குழந்தைக்கும் சரி முதிர் வயது உள்ளவங்களுக்கும் சரி ஒரு கேள்விக்குறி வரக்கூடிய காலங்கள் உண்டு. ஆனால் இந்த கடவுளுக்காக மறிக்கிறவங்க இருக்காங்க, இந்த கடவுளுக்காக நஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இந்த கடவுளை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா இது என்னன்னு புரியாமையே இருக்குது, எல்லாமே குழப்படியாக இருக்குது. ஆமாங்க, ஒருவரை பார்த்தா பகவானே கடவுளே அப்படின்னுக்கிட்டு இருப்பார், ஆனால் பண்ணுறதெல்லாம் அட்டூழியமாக இருக்கும். ஒருவர் பார்த்தா கடவுளுக்காக எதையும் செய்வார், அவரை எல்லாரும் ஏமாற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கடவுளே கடவுளேம்பார், ஆனால் கோபம் வந்தால் கடவுளை விட்டு பிசாசாக மாறுறாரு. இப்படி தினந்தோறும் எத்தனையோ மனிதர்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அப்போது வேதங்களை நம்ம படிக்க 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 கொஞ்சம் பொறுமை வருது. கடவுளை பற்றி ஒருத்தவங்க கோபத்தில் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க, உடனே மதம் மாறுறாங்க, மார்க்கம் மாறுறாங்க. ஏன் ஏன் மாறுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு அவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க. மதம் மாறி நல்லா இருக்காங்களான்னு கேட்டால் நல்லா இருக்கிறாங்க. குடிக்கு அடிமையானவங்க கடவுளை ஏற்றுக்கிடுறாங்க, கடவுளை ஏற்றுக்கிட்டவங்களே குடிக்கிறாங்க. கடவுளுக்காக பட்டினி கிடக்குறாங்க, கடவுள் பேரை சொல்லி நல்லா சாப்பிட்டு கொழுத்து கொழு கொழுன்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ கடவுள் எங்கே தான் இருக்கிறாரு? நடக்கைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் pass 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 ஆகி போய்கிட்டே இருக்கு. அப்போது ஒரு சில குடும்பங்களை நம்ம நினச்சி பார்க்கும்போது ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. கடவுளுடைய நியாய தீர்ப்புகளில் போய் மாட்டும்போது அதில் யாரும் தப்பிச்ச மாதிரின்னு தெரியலை.
ஆமாங்க, கடவுளுடைய நியாய தீர்ப்பில் தப்பிச்சவங்க யாரும் பெருசாக வந்த மாதிரி தெரியல. அப்போ கடவுளை விட்டு நம்ம விலகி போகிறதுக்கு நாம காரணமாக, கடவுள் காரணமாக? கடவுள்கிட்ட நெருங்கி வர்றதுக்கு நாம காரணமாக, கடவுள் காரணமாக? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கடவுள் நல்லவரா கெட்டவரா? கடவுள் நல்லவர். கடவுள் பெருசாக நன்மை செய்தால் தான் நல்லவரா, சின்னதாக நன்மை செய்தால் நல்லவரா? எப்பவும் நேசிக்கிறோம், நல்லவர். நேற்று ஒரு நண்பரை பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி யூடியூப் ஆரம்பிச்சிருக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா அப்படின்னு. எவ்வளோ காசு தருவா? எவ்வளோ காசு தருவா? காசு எனக்கு வந்தால் தர்றானே அப்படின்ட்டு. அப்புறம் யூடியூப் ஆரம்பிக்க ஆன் பண்ணுறாரு. அலையிலையான்னு சொல்கிறேன். நீ என்ன மதத்தை போதிக்கிறியா? இப்போ மதத்தை போதிக்கலப்பா, நீ நெத்தியில் திருநாருட்டுருக்கா, அவர் தலையில் தொப்பி விட்டுருக்காரு, நான் ப்ரைஸில் சொல்கிறேன். எல்லாம் ஒரு அன்பு தான்ப்பா. அதில் இருக்கிறப்ப இதெல்லாமே வம்புல இருக்கேன். நான் ஒன்றும் மத வெறியெல்லாம் கிடையாதுப்பா, மதத்துக்காக அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாவரங்கள்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு. அப்போது பொய் சொல்லாத மனிதர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டால், வேதங்களை படிக்கும்போது ஒரு இடத்துல ஒருவர் தன்னுடைய மனைவியை மகள் என்று சொல்கிறார். ஏன்னா அந்த இடத்துல ஆபத்து நிறைஞ்சிருக்கிறதுனால அவர் அந்த இடத்துல அதை சொல்லலைன்னா அவருக்கு உயிருக்கே ஆபத்துங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுறோம். ஒரு இடத்துல சொல்லுது, மிஞ்சின நீதிமானாய் இராதே, மிஞ்சின துஷ்டராய் இராதே, காலத்துக்கு முன்னே மரித்து போவது உனக்கு என்ன லாபம் அப்படிங்குது. கரெக்டு தாங்க. அப்போது மிஞ்சின நீதிமான்னா நான் கடவுளுக்காக எதையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் நெஞ்சை காமிச்சிட்டு நிற்கிறத விட, கடவுளை நம்பி வரும்போது சில தோல்விகளும் வரும், சில வெற்றிகளும் வருது. அப்போ வெற்றி வரும்போது சந்தோஷப்படுறவங்க தோல்வி வரும்போதும் சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதுதான். அப்போ வெற்றி தோல்வி மாறி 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 அனுபவிக்கும் போது கடவுள் இருக்கிறாருங்கிற ஒரு சந்தோஷங்கள் கிடைக்குது. கடவுள் அற்புதங்களை பண்ணுறாரான்னு கேட்டால் கண்டிப்பாக அற்புதங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். அது பசிச்சவனுக்கு கிடைக்கிற உணவு மாதிரி, ஒரு தொழில் செய்கிறவன் தொழிலில் போராடும் போது அது தொழில் கிடைக்கிற வெற்றி மாதிரி. ஒவ்வொரு நாளும் சில பேருங்களை சில சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்குள்ள ஒரு பெருமையை வந்து மரியாதை இல்லாத தன்மையாக பேசுகிறவங்க இருக்க தான் செய்கிறோம். ஏன் நாம் கூட இருக்க தான் செய்திருப்போம், பேசியிருப்போம். அதை உணர்ந்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்குறோம். அனுதினமும் நடந்து போயிட்டுருக்கோம். எல்லாம் ஒரே விதமாக சம்பாதிக்குது. மாயை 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 மாயை.
அப்போது வயது முதிர்ந்தவங்களாக இருந்தாலும் தங்களை பெருசுப்படுத்திக்கிட்டு அடுத்தவங்களை துன்பப்படுத்துகிறவங்களோட நம்ம கோவப்படாமல் இருப்போம். கோபத்தால் நம்ம எதை சாதித்தோம்? ஒன்றுமே கிடையாது. அது ஒரு வரட்டு கௌரவம், அது நம்மளை அறியாத ஒரு வேகம், அது ஒரு குழந்தைத்தன்மை. அது குழந்தைத்தன்மையில் சிந்திச்சு பார்க்கலாம். ஒரு குழந்தைகிட்ட நம்ம ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை கொடுப்போம், அது பிரித்து ரெண்டை தின்னுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தாயேன் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு பிரியம் இருந்தால் சில பேர் கொடுக்கும், சிலனா சில பேர் யாருக்குமே கொடுக்காது. அந்த பிஸ்கட் பாக்கெட்டு பாதி சாப்பிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு கேக்கு பாக்கெட் எடுத்துட்டோம்னா பிஸ்கட்டு கீழே போட்டு கேக்கை தாங்கும். பிஸ்கட்டை நம்ம தான் கொடுத்துருப்போம், பிஸ்கட்டில் ஒன்று தானாக தராது. கேக்கை பார்த்தோன்னே பிஸ்கட்டை கீழே போட்டுரும். பிஸ்க கேக்கை நம்ம குழந்தை கேட்டான்னு கொடுத்துருவோம். உடனே கேக்கை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கோம். எனக்கு கொஞ்சம் தாயேன்னா ஒரு மனசு இருந்தால் கொடுக்கும்னா அதையும் தராது. இப்படி தாங்க கடவுளுக்காக நம்ம பணிவிடை செய்யணும்னு சொன்னோம்னா சில இதை செய்கிறோம், சில இதை செய்ய மாட்டோம். அனுதினமும் செய்கிறோமா? செய்கிறது இல்லை. எத்தனையோ நல்லவங்க எப்போ பார்த்தாலும் கடவுளுடைய நாமத்தை ஏதோ ஒரு பேரில் சொல்லிக்கிடுவாங்க. தனக்கு முன்னாடி நல்லதை செய்வாங்க, கெட்டதை விட்டுக்கிடுவாங்க. சிலவங்க ஒரு வகை வெறி கொண்டு பணம் மேலே ஆசை வந்துடுச்சுன்னா கடவுளை சொல்லிக்கிட்டே அந்த காசு மேலேயே வெறியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த காசு அவங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஆமாங்க, காசு அதிகமாக இருந்துட்டாலே நம்மளை அறியாத அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்போது கடவுள் இல்லையங்கிற ஒரு ஃபீல் வரதான் செய்யுது. காசு இருப்பவங்க பண்ணுற அநியாயம், காசு இல்லாதவங்க பண்ணுற ஏக்கம். அதான் தாவீது ஒரு இடத்துல சொல்கிறாரு, கர்த்தாவே என்னை மிஞ்சின ஐஸ்வர்யனை ஆக்கிடாதியும், நான் தான் எல்லாத்தையும் சம்பாதிச்சேன், என் திறமையினால தான் எல்லாத்தையும் பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்துடும். கர்த்தாவே எனக்கு மிஞ்சின தரித்திரனாக ஆக்கிடாதியும், கர்த்தாவே நீர் என்னை கைவிட்டுட்டீர, நான் என்ன செய்வேங்கிற ஒரு அவரை மறுதளிக்க வந்துடும். நம்ம அன்றாடு உணவை எனக்கு தாரோம், அன்றாடு உணவை தாரோம், அந்த ஏற்ற வேளையில் தாரோம், என் காலங்களுக்குள்ளாக தாரோம். ஆமாம், அன்றாடு உணவை அன்றாடு காரியங்களை சந்தோஷமாக சமாதானமாக தர கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அப்போ துன்மார்க்கம் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கலையா? கொடுக்குறாரு. காற்று பஞ்சம், வெயில் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், ஆகார பஞ்சம் தருவதே இல்லை. சத்தியத்தை அவர்களை விட்டு நீக்கி போடுகிறார். அந்த சத்தியத்தை விட்டு அவர்களை நீக்கும்போது அவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வருது என்றால் அத்தனையும் சாபங்களாக வருது. இதையும் நம்ம நடைமுறையில் பார்க்குறோம். அப்போ நாம் சத்தியத்தில் நடக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா குழந்த மாதிரி தான், கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் போக வேண்டியிருக்கு.
கர்த்தர்ட்ட நம்ம பரிபூர்ணமாக போக முடியுமான்னு கேட்டால் பரிபூர்ணம் அவரால் தான் தர முடியும். பரிபூர்ணம் வர்றதுக்காக கடவுளை நோக்கி போய்கிட்டே இருப்போம். எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை வெற்றிகள் வந்தாலும், எத்தனை சோகங்கள், எத்தனை அவமானங்கள், எப்படி எப்படி பிரச்சனைகள் வந்தாலும் கடவுளை நம்ம துதிச்சிக்கிட்டே இருப்போம். கடவுளை துதிக்கும்போது ஒரு சந்தோஷம், கடவுளை துதிக்கும்போது ஒரு ஆனந்தம், கடவுளை நினச்சிக்கிட்டு தப்பை விட்டு விலகும் போதும் ஒரு ஆனந்தம், கடவுளை நினச்சிக்கிட்டு நம்மளால் முடியாத காரியங்களை முடித்து பார்க்கும்போது ஒரு ஆனந்தம், முயற்சி பண்ணும்போதும் ஒரு ஆனந்தம், முயற்சி பண்ணது வெற்றி கிடைக்கும்போது ஆனந்தம், தவறானது நம்மளை அண்டாமல் இருக்கும்போதும் ஆனந்தம், தவறானதை போகாமல் இருப்பதும் ஆனந்தம். கடவுளை நினைப்பதே ஆனந்தம், ஆனந்தம். அலேலுயா, ஆமேன்.